அஷ்யூம் பண்ணுங்க, உங்களுக்கு கோவிட்-19 கோவிட் வைரஸ் வரலனாலும் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? வைரஸ் ஆன்டிவைரஸை போட்டிருப்போம். அதாவது ஒரு வேக்சினேஷன் போட்டிருப்போம். இந்த வேக்சினேஷன் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா, ஃபியூச்சரில் வரப்போகிற ஒரு நோய்க்கு நம்ம முன்னாடியே மருந்து கண்டுபிடிச்சி அந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புக்குள்ளே வராமல் தடுக்கிறோம். ஸோ இது முன்னாடி நின்று சண்டை போடுற ஒரு வேலையை செய்யுது. ஸோ இதே தான் நம்ம கம்ப்யூட்டரில் நிறைய த்ரெட்ஸ் வரும். நிறைய த்ரெட்ஸ் வந்து நம்ம கிளிக் பண்ணுற லிங்க்ஸ் மூலயமா வரும், ஒரு phishing attack மூலயமா வரும். அப்படி இல்லைன்னா ஒரு ஹேக்கர் டார்கெட் பண்ணி ஒரு ஆர்கனைசேஷனை அடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு பர்டிகுலர் விஷயம் நம்மளை காப்பாற்றுது அப்படின்னா அதுக்கு பேர் தான் antivirus. கோவிட்-19 என்னதான் வந்ததுக்கப்புறம் நம்ம வேக்சினேஷன் போட்டாலுமே ஸோ அது மற்றவங்களுக்கு வந்தது, நம்ம வரத்துக்கு முன்னாடியே நம்மளுடைய உடம்பை காப்பாற்றிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் antivirus. ஸோ இந்த ஆன்டிவைரஸ்னா என்ன டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ ராம் அப்படின்ற ஒரு ஐடி சப்போர்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காரு. அண்ட் then Aravind அப்படின்ற ஒரு செக்யூரிட்டி அனலிஸ்ட் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கிரிப்டோ லாக்கர் அட்டாக் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதில் ஒரு மால்வேர் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இது எதனால அப்படின்ற ரூட் காஸ் கண்டுபிடிக்கும் போது ஒரு அவுடேட்டடான antivirus சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணதுனால ஸோ இமெயில் மூலயமா ஃபிஷிங் இன்ஃபெக்ஷன் நடந்திருக்கு. அந்த இன்ஃபெக்ஷனால நம்மளுடைய சிஸ்டம், நம்மளுடைய டேட்டா, நம்மளுடைய செக்யூரிட்டி எல்லாமே லாஸ் ஆயிருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதுதான் பேசிக்காக ஒரு அட்டாக் நடந்தால் ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே நடக்குது. ஸோ இந்த ஆர்கனைசேஷனை பண்ணுறதுக்கு, அந்த ஆர்கனைசேஷனை காப்பாற்றுறதுக்கு நம்ம ராம அரவிந்தன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆன்டிவைரஸை அப்டேட் பண்ணுறாங்க. இந்த ஆன்டிவைரஸை செக்யூர்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அண்ட் then நம்மளுடைய நெட்ஒர்க்கை இன்டர்நெட்லேருந்து குவாரண்டைன் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்டேட் பண்ணுறது மூலயமா இந்த வைரஸ்லேருந்து தப்பிக்கிறாங்க. ஆன்டிவைரஸ்னால் என்ன? நமக்கு வரக்கூடிய நோய்க்கு முன்னாடியே ப்ரிவென்ஷன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் நம்ம கம்ப்யூட்டரில் மால்வேர் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து நம்ம சிஸ்டத்தை இன்ஃபெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வர ஒரு சின்ன ப்ரிவென்ஷன் தான். ஸோ இன்கேஸ் மால்வேர் உள்ளே வந்துடுச்சு அப்படின்னா அதை டிடெக்ட் பண்ணி சொல்கிற ஒரு டிடெக்டருமே இந்த ஆன்டிவைரஸை தான் வேலை பார்க்குது. ஒருவேளை உள்ள வைரஸ் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய antivirus என்ன வேலை பார்க்கும் அப்படின்னா அந்த வைரஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான சண்டையை போட ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு கோட்ஸை ரன் பண்ணி அந்த வைரஸை ரிமூவ் பண்ணுறதுக்கான வேலையை செய்யும். அண்ட் then இப்போது நம்ம antivirus வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு வைரஸ் இந்த மாதிரி தான் வரும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நமக்கு நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக நான் வந்த வைரஸை வச்சு, அதாவது worm virus, trojan virus, ransomware virus, இந்த மாதிரியான எக்கச்சக்கமான வைரஸ் வந்திருக்கு. ஸோ இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் வச்சு ஸோ இப்படிலாம் வைரஸ் அட்டாக் வந்திருக்கு, இப்படிலாம் தப்பிச்சிருக்காங்க, அதனால நம்ம இப்படிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏஐ ஆட்டோமேட்டிக்காக எவல்யூஷன் ஆகிட்டு இருக்கு. இந்த எவல்யூஷன் தான் ஆன்டிவைரஸில் ஒரு மிகப்பெரிய எவல்யூஷனை கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த இனிஷியல் டேஸில், அதாவது இன்றைக்கி நாம் இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சிஸ்டம் வந்து ப்ராப்பராக ரன் ஆகிறதுக்கு antivirus ரொம்பவே முக்கியமாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக antivirus எப்படி ஒர்க் ஆகுது? சிக்னேச்சர் பேஸ்டு. அதாவது ஒரு ஃபைல் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைலுக்கு ஒரு சிக்னேச்சர் இருக்கும். நம்ம எப்படி ஒரு விஷயத்தை கொடுக்குறப்போ நம்ம சைன் பண்ணிட்டு வருவோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு கோடும் நம்ம சிஸ்டத்தில் ரன் ஆகிறப்போ ஒவ்வொரு சிக்னேச்சரை விட்டுட்டு போகும். இந்த சிக்னேச்சர் நல்லது பண்ணுதா கெட்டது பண்ணுதா, ஸோ அதை வந்து நம்ம டிஃபைன் பண்ணி கொடுத்ததுனால அந்த சிக்னேச்சரை ரெஃபராக எடுத்துக்கும். ஹியூரிஸ்டிக் அனலைசிஸ் அப்படின்னு இருக்கு. அந்த கோடை வந்து அனலைஸ் பண்ணி ஏதாவது சஸ்பீஷியஸாக பிஹேவ் பண்ணுதா, நம்ம சிஸ்டத்தை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்குதா அப்படின்றத செக் பண்ணி அதை முன்னாடியே தடுக்கும். பிஹேவியர் மானிட்டரிங், அதாவது ரியல் டைமில் நம்ம சிஸ்டத்துக்குள்ளே நடக்கிற வல்னரபிலிட்டிஸை, ரியல் டைமில் நம்ம சிஸ்டத்துக்குள்ளே நடக்கிற ஒரு எஃபெக்டிவான கோடிங்கை, அந்த கோடை வந்து மானிட்டர் பண்ணுறது மூலயமா நம்ம வந்து antivirus வந்து வேலை பார்க்குறாரு. சாண்ட் பாக்ஸிங், அதாவது தனியாக நம்ம சிஸ்டத்தில் வந்து ஓஎஸ் ஃபைல்ஸ் தனியாக ரன் ஆகும், அண்ட் then நம்மளுடைய சிஸ்டம் ஃபைல்ஸ் தனியாகும், நம்ம யூஸ் பண்ணுற ஃபைல்ஸ் தனியாகும். இப்படி தனித்தனியாக பண்ணுறதுனால இந்த தனித்தனியாக கிரியேட் பண்ணுற பாக்ஸுக்கு பேர் தான் சாண்ட் பாக்ஸ். இந்த சாண்ட் பாக்ஸ் தனியாக ஒர்க் ஆகுறதுனால தான் இன்றைக்கி நம்ம செக்யூர்டாக இருக்கும். ஸோ பேசிக்காக antivirus வந்து ஒரு சிக்னேச்சரை கொடுக்கறதுனால, அந்த கோட் வந்து பிஹேவியர் தப்பாக பண்ணுறதுனால, அதை நம்ம மானிட்டர் பண்ணுறதுனால antivirus வந்து ஆக்ஷன் எடுக்குது. அந்த antivirus ஆக்ஷன் எடுக்கிறதுனால தான் இன்றைக்கி நாம் மொபைலில் வீடியோ பார்த்துட்டு இருக்கோம், நான் வீடியோ கிரியேட் பண்ணுறேன், நான் கண்டென்ட்டை டெவலப் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்துக்குமே பேசிக்காக antivirus அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இந்த antivirus, அதாவது ஃபயர்வாலுக்கு முன்னாடி நின்று தடுக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த antivirus தான். antivirus அண்ட் ஃபயர்வால் இது ரெண்டுமே ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சதில்லை, ரெண்டுத்துக்குமே ரெசிப்ரோக்கல் மாதிரி தான். இது வேலை செய்யும் அண்ட் ஃபயர்வால் வேலை செய்யும். ஸோ இது ரெண்டும் ப்ராப்பராக வேலை செய்கிறதுனால தான் நம்ம வந்து ஈஸியாக யூஸ் பண்ணி இருக்கோம். ஸோ இந்த antivirus வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது அப்படின்னா அந்த இன்ஃபெக்ஷனை தடுக்கிறதுக்கு ப்ரோஆக்டிவாக வேலையை பார்க்கும். அண்ட் then ரேப்பிடாக ரெஸ்பான்ஸ் பண்ணும். ரேப்பிடாக ரொம்ப சீக்கிரமாக ஒரு கோடு வந்து தப்பாக ரன் ஆகுது அப்படின்னா அதை விட வேகமாக antivirus வந்து வேலை செஞ்சு ஸோ அந்த இடத்துல வந்து ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது இதுதான். அண்ட் then நம்ம கவர்மெண்ட் செக்யூரிட்டி நார்ம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வந்து antivirus வேலை பார்க்கும். எதுக்காக இந்த கவர்மெண்ட் நார்ம்ஸ் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் நார்ம்ஸ் இல்லாமல் antivirus என்ன வேணால் வேலை பார்க்கலாம்னா அந்த வைரஸ் பண்ணுற வேலையை இந்த ஆன்டிவைரஸே பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால எல்லாத்துக்குமே ஒரு ரெகுலாரிட்டி கன்ஃபர்மேஷன் இருக்கு. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிஸுக்குமே இந்த ரெகுலரைசேஷன் மாறும். ஸோ இந்த ரெகுலரைசேஷன் மூலயமா தான் நம்ம antivirus, வைரஸ், நம்ம ட்ரோஜன் இருக்கா இல்லையா, நம்ம தெஃப்டை யூஸ் பண்ணுறோமா இல்லையா, ஸோ நம்ம கிட்டேருந்து கலெக்ட் பண்ணுற டேட்டாவை எப்படி பயன்படுத்தலாம், ஸோ இந்த மாதிரியான ரெகுலேஷன் மூலயமா தான் ஸோ நம்ம டிஃபென்ஸ் நல்லா இருக்குது. அந்த டிஃபென்ஸ் மூலயமா நாம மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். பேசிக்காக antivirus ஆக்ஷனில் இருக்கிறப்போ, antivirus உள்ள ஆக்டிவாக இருக்கிறப்போ என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் எல்லாம் பண்ணணும்னா, ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த இன்சிடென்ட்டுக்கு குயிக்காக ரெஸ்பாண்ட் பண்ணுறது. So end to end protection, அதை தான் endpoint protection அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம சிஸ்டம் ஆன் பண்ணுறதுலேருந்து ஆஃப் பண்ணி வைக்கிற வரைக்குமே என்னென்ன வல்னரபிலிட்டிஸ் வருதோ அந்த வல்னரபிலிட்டியில் இந்த antivirus தான் வேலையை பார்க்குது. அண்ட் then vulnerability management, ஒரு தப்பான த்ரெட் வருது அப்படின்னா அந்த த்ரெட்டை மேனேஜ் பண்ணக்கூட செய்யணும் இல்லையா? ஸோ அந்த த்ரெட்டை மேனேஜ் பண்ணணும்னா நம்ம ஆடிட்ஸ் வந்து ரொம்ப ரெகுலராக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆடிட் ரெகுலராக எடுக்கிறது மூலயமா, இந்த ஆடிட் ப்ராப்பராக ரன் பண்ணுறது மூலயமா, antivirus ப்ராப்பராக ரன் ஆகிறது மூலயமா ஒரு சூப்பரான கம்ப்யூட்டர்ஸை, சூப்பரான ஒர்க் என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணிக்கிறோம். இது வந்து நம்ம ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா ஆர்கனைசேஷனில் மட்டும் இல்லை, நம்மளுடைய பர்சனல் கம்ப்யூட்டர்ஸ், பர்சனல் லேப்டாப்ஸ்லையுமே இதை பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அந்த பர்சனல் லேப்டாப்ஸில் நம்ம பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய டேட்டா நம்மளை அஃபெக்ட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ ஆன்டிவைரஸுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம விண்டோஸ் சிஸ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மைக்ரோசாஃப்ட் டிஃபெண்டர் தான் ஃபர்ஸ்ட் லெவலாக இருக்குது. ஏன்னா நம்ம தேர்ட் பார்ட்டி கிட்ட காசு கொடுத்து வாங்க முடியாததுக்காக ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தோடவே இன்பில்ட்டாக வர ஒரு விஷயம் தான் இந்த மைக்ரோசாஃப்ட் டிஃபெண்டர். க்ரௌட் ஸ்ட்ரைக் ஃபால்கான் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதுதான் மைக்ரோசாஃப்ட்டுக்கே ஒரு ஆன்டிவைரஸாக இருக்குது. ஸோ ரீசெண்ட் டேஸுக்கு முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மைக்ரோசாஃப்ட் என்டையராக டவுன் ஆச்சு. ஸோ இந்த டவுனுக்கு காரணமே க்ரௌட் ஸ்ட்ரைக்கில் வந்த ஒரு எரர் தான். ஸோ இந்த எரர் நடந்ததுனால தான், இந்த எரர் வந்து ஆக்டிவாக இருந்ததுனால தான் நம்மளால் இந்த Teams, Microsoft Word, Excel, PowerPoint இந்த மாதிரி எந்த ஒரு சாஃப்ட்வேர்ஸுமே நம்மளால் யூஸ் பண்ண முடியல. Sentinel 1 அப்படின்ற ஒரு ஏஐ ப்ரொடக்ஷன் டூல் இருக்குது. ஸோ இதுவுமே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப ஒரு எஃபெக்டிவான ஒரு antivirus சொல்யூஷன் தான். ட்ரெண்ட் மைக்ரோ ஆபெக்ஸ் 1 அப்படின்ற மாதிரியான சொல்யூஷன் இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச K7, Kaspersky இந்த மாதிரியான ஆன்டிவைரஸும் இருக்கு. அவாஸ்ட் antivirus இருக்கு, கிளவுட் antivirus இருக்கு. இது எல்லாத்தையுமே day to day, day by day enhance பண்ணிட்டு தான் வராங்க, இதை அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. இந்த அப்டேஷன் மூலயமா தான் antivirus எல்லாம் ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ ஆன்டிவைரஸை கன்சியூமர் எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ முன்னாடி சொன்ன இந்த McAfee, Kaspersky, Norton 360 இந்த மாதிரியான வைரஸ்லாம், இந்த மாதிரியான antivirus எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then இது இண்டிவிஜுவல் பர்சனுக்கும் கிடைக்கும், ஒரு ஆர்கனைசேஷனுக்கும் கிடைக்கும். இண்டிவிஜுவல் பர்சனுக்கு கிடைக்கிறப்ப அது ஒரு ரேட்டில் இருக்கும். அண்ட் then ஆன்டிவைரஸை வந்து ஒரு ஆர்கனைசேஷன் பிஸ்னஸ் நீட்ஸ்க்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஸோ அந்த பிஸ்னஸ் நீட்ஸ் பிஸ்னஸாக தான் இருக்கும். ஸோ இந்த பிஸ்னஸ் நீட்ஸை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்குமே இந்த antivirus சொல்யூஷனை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கோடிக்கணக்கான ரூபாய்கள் கம்பெனிஸில் வந்து புரண்டுட்டு இருக்கும். நம்ம இங்கே 500க்கும் 1000க்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க போது இந்த antivirus வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கும். எதுக்காகனா ஒரு கம்பெனி இருக்குன்னா அந்த கம்பெனி கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிப்பாங்க. அந்த கோடிக்கணக்கான ரூபாயில ஒரு ஷேரை வந்து இந்த antivirus கேட்டுப்பாங்க. ஸோ நம்ம ஆன்டிவைரஸை இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சூஸ் பண்றது? ஸோ எந்த மாதிரியான டிடெக்ஷன் ரேட்ஸ் இருக்கு? ஒரு antivirus வந்து நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த antivirus பாஸ்ட்ல பண்ண சாதனைகள் என்ன, அந்த antivirus சொதப்பின விஷயங்கள் என்ன அப்படின்ற அந்த டிடெக்ஷன் ரேட்ஸ் வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். பர்ஃபார்மன்ஸை இம்பாக்ட் பண்ணுதான்னு செக் பண்ணணும். சில antivirus வந்து சிஸ்டத்திலே ஸ்லோ பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த சிஸ்டத்தை ஸ்லோ பண்ணாமல் இந்த antivirus வந்து ப்ராப்பராக ரன் ஆகுது அப்படின்னா ஸோ அந்த மாதிரியான ஆன்டிவைரஸ்க்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ஃபீச்சர்ஸ் வந்து மற்ற ஆன்டிவைரஸுக்கும் நம்ம சூஸ் பண்ண போகிற ஆன்டிவைரஸுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா, அந்த ஃபீச்சர்ஸ் நமக்கு எந்த மாதிரி யூஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கணும். அண்ட் then ஆன்டிவைரஸை யூஸ் பண்ணும்போது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது, ரொம்ப ஈஸியாக இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஈஸியாக இருக்கக்கூடிய யூசேஜை வந்து ஒரு antivirus கொடுக்குறாங்க அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டர் எல்லாமே அதை தான் யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அண்ட் then நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த காஸ்ட் ஆஃப் antivirus இருக்கணும். அந்த antivirus காஸ்ட்டுக்குள்ளே வந்து அப்படின்னா நம்ம அதுக்குள்ளே போகணும். ஸோ இது எல்லாமே இருந்தாலுமே சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ எல்லாமே இருந்தும் சப்போர்ட் ப்ராப்பராக இல்லை அப்படின்னா அந்த antivirus ஜெயிக்கிறதுக்கான வேலையே செய்யாது. ஸோ ப்ராப்பரான ஒரு antivirus தான் இது எல்லா கண்டிஷனையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த நம்மளுடைய கம்பெனி நீட்ஸுக்கு, நம்மளுடைய ஒர்க் யூசேஜுக்கு, நம்மளுடைய தேவைக்கான சப்போர்ட் இது எல்லாமே கிடைக்குது அப்படின்னா ஸோ அந்த ஆன்டிவைரஸை நம்மளால் சூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ antivirus ஏன் ஒரு எசென்ஷியல் டூல் அப்படின்னா, ஒரு வல்னரபிலிட்டி வருதுன்னா அதை மானிட்டர் பண்ண, ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே நம்ம மிகப்பெரிய நெட்ஒர்க்ஸ் வச்சிருப்போம், அந்த நெட்ஒர்க்குள்ளே இருக்கிற டேட்டாவை செக்யூராக அடாப்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை செய்யுது. அண்ட் then நம்ம ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே நடக்கிற ப்ராக்டிஸ், அதாவது இந்த ப்ராக்டிஸ் இன் the sense நம்ம ப்ராக்டிஸை வந்து டே பை டே வந்து கோடிங்காக யூஸ் பண்ணுவோம், நான் கோடிங்காக யூஸ் பண்ணுவோம், நம்மளோட பிஸ்னஸ் நீட்ஸுக்காக சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லா இடத்துலையுமே ஒரு antivirus டூல் வந்து ஒர்க் ஆகணும். Right antivirus give the right solution. அந்த ரைட் சொல்யூஷன் வந்து நம்ம ப்ராப்பராக சூஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. மார்க்கெட்டில் Kaspersky K7 இந்த மாதிரியான antivirus ரொம்ப பாப்புலராக இருந்தாலுமே நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோஃபாஸ் antivirus யூஸ் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல அவாஸ்ட் antivirus யூஸ் பண்ணுறாங்க, நிறைய இடத்துல Nord 360 அப்படின்ற மாதிரியான antivirus யூஸ் பண்ணுறாங்க. சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா antivirus, VPN, firewall இது எல்லாமே ஒரே நிறுவனமே கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்து தான் நம்மளுடைய பிஸ்னஸ் நீட்ஸுக்கு அடாப்டான ஒரு ஆன்டிவைரஸை வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆன்டிவைரஸை நீங்கள் பார்த்து வாங்குங்க. அண்ட் then த்ரெட்டில் இருந்து ப்ரொடெக்டடாக இருங்க. இந்த ஆன்டிவைரஸை பற்றின வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்க. அண்ட் then நான் வேற ஏதாவது ஒரு டாப்பிக்கை பற்றி பேசணும் டெக்னாலஜியில் அப்படின்னா நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நான் தாராளமாக கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான வீடியோஸை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இது VEP Tech Academy. ஒன்றா படிக்கலாம், சேர்ந்து படிக்கலாம், ஒன்றா வளரலாம். நன்றி. மறக்காம VEP Tech Academy subscribe பண்ணுங்க.